ஊழல் லஞ்சமற்ற தமிழ் தேசியம், இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக மக்களை மட்டுமே நம்பி அரசியல் களத்தில் நின்று கொண்டு சாதித்து கொண்டு இருக்கின்றது என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். அந்த அடிப்படையில் செந்தமிழன் சீமான் தலைமையில் ஒருவேளை நாளை நாம் தமிழர் அரசாங்கம் அமையும் பொழுது எந்தவிதமான ஊழலுக்கும் லஞ்சத்திற்கும் இடமளிக்காத ஒரு அரசாங்கமாக அது இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதை பல மேடையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் மேடைதோறும் முழங்கியுள்ளார் என்பதுதான் மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சியையும் செந்தமிழன் சீமானையும் ஊழல் லஞ்சமற்ற ஒரு அரசை கொடுக்க முடியும் என்று ஒவ்வொரு இடத்திலும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் உறுப்பினர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இது எந்த வகையில் சாத்தியம் என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. ஒருவர் அரசியலை நோக்கி வருகிறார் என்றால், காசு பணம் செலவு செய்கின்றார் என்றால் அந்த அரசியலிலிருந்து அவர் லாபம் சம்பாதிக்க முயற்சி செய்வார். ஆனால் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது அப்படி செலவுகளை செய்து மக்களிடத்தில் வாக்குகளை பெறவில்லை. உதாரணத்திற்கு பல கட்சிகள் மக்களிடத்தில் தேர்தல் நேரங்களில் பல காசு பணம் மற்றும் கோட்டர் கோழி பிரியாணி போன்றவற்றை கொடுத்து வாக்குகளை வாங்குகின்றன, விலைக்கு வாங்குகின்றன. ஆனால் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான் மக்களிடத்தில் உண்மையையும் நேர்மையையும் உறுதியையும் எடுத்து கூறி நாளைய தமிழ்நாட்டில் நமது அதிகாரத்தின் கீழ் இருக்கக்கூடிய அரசில் லஞ்சமும் ஊழலும் இல்லை என்ற நோக்கிலே மக்களிடத்தில் உண்மையை மட்டும் பேசி அதன் மூலமாக வாக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றது. மேலும் வாக்கை அறுவடை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் வந்த வாக்குகள் தான் 8.3% வாக்குகள், அதாவது 36 லட்ச வாக்குகளுக்கு மேலான வாக்குகள் எப்படி நாம் தமிழர் கட்சி பெற்றது இவ்வாறு தான் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே நாம் தமிழர் கட்சியின் அதிகாரத்தின் அடிப்படையில் அமையக்கூடிய தமிழ்நாட்டில் மிகவும் தெளிவானதொரு அரசாகவும் லஞ்சம் ஊழலற்ற அரசாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடிய அரசாகவும் உண்மைக்கு புறம்பான விடயங்களை தவிர்க்கக்கூடிய அரசாகவும் உண்மையான தெளிவான மக்களுக்கு திறந்து காட்டக்கூடிய அளவிற்கு அரசு செயல்படக்கூடிய அரசாங்கமாகவும் மக்கள் அரசாங்கமாகவும் நாம் தமிழர் கட்சி இருக்கும் என்பதுதான் இந்த காணொலியின் மிக முக்கிய மையக்கருவாக இருக்கின்றது. எனவே லஞ்சமும் ஊழலும் அற்ற ஒரு நல்லாட்சியை நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்திட வருகின்ற 2026 தேர்தலின் பொழுது மக்கள் ஒவ்வொருவரும் செந்தமிழன் சீமானை தேடி தேடி வாக்களிக்க வேண்டும். செந்தமிழன் சீமான் அவர்கள் கை காட்டுகின்ற சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். செந்தமிழன் சீமான் அவர்கள் நிறுத்துகின்ற வேட்பாளர்களுக்கு மக்கள் தேடி தேடி வாக்கு செலுத்த வேண்டும். இதையெல்லாம் மக்கள் செய்தால் நிச்சயமாக மக்களுக்கு பதிலாக உண்மையாக நேர்மையாக லஞ்ச ஊழலற்ற ஒரு உறுதியான அரசை நாம் தமிழர் கட்சி அமைத்து கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. நிச்சயமாக தமிழுக்காக, தமிழருக்காக, தமிழ்நாட்டிற்காக ஒரு அரசு நீங்கள் உருவாக்க வேண்டுமென்றால், அதிகாரம் படைக்க வேண்டுமென்றால் உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய சின்னமும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி இருக்க வேண்டும். மேலும் லஞ்சம் ஊழலற்ற ஆட்சி அமைத்திட வேண்டும் என்று உங்கள் சிந்தனை இருந்தால் உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய ஓட்டும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி இருக்க வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி 2026 ஆட்சியை பிடிக்க வாழ்த்துக்களை கூறி மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.